கதிரும் ராஜியும் கிரவுண்ட்ல இருந்து வீட்டுக்கு கிளம்பும் போது ராஜி இருந்துக்கிட்டு, கதிர் அங்க பாரு எங்க அப்பா நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் கதிர் இருந்துக்கிட்டு, ஆமா ராஜி மாமா இங்க நின்றுட்டு இருக்காங்க, எதுக்கு வந்தாங்கன்னு தெரியல, சரி ஏதோ ஒரு வேலைக்காக வந்திருப்பாங்க போல. முத்துவேல் வந்து மனசுக்குள்ளேயே நம்ம பொண்ணு நம்மளை பார்த்துமே நம்ம கிட்ட பேசாம போயிட்டா, இல்ல நம்ம அந்த அளவுக்கு நடந்திருக்கோம் போல, எவ்வளோ தூரம் நம்ம பொண்ணு கஷ்டப்படுறா, அவளோட ஆசைக்காக எல்லாமே பண்ணித்தராரு மாப்பிள்ள, ஆனா நம்ம அது கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. தங்கமயில் வந்து ஹோட்டல்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அவங்க அம்மா வந்து ஃபோன் பண்ணிட்டு, என்ன தங்கமயில் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டியா, எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறதுக்காக கால் பண்றாங்க. தங்கமயில் இருந்துகிட்டு, ஏமா நீங்க வேற, நானே இங்க டேபிள் தொடச்சிட்டு இருக்கிறேன், அது தெரியுமா, நான் என்னமோ பெரிய இந்த வேலை செஞ்சுட்டு இருக்க மாதிரி நீ கூப்பிட்டு விசாரிக்கிற. அந்த டைம்ல ஹோட்டல் ஓனர் வந்துட்டு, என்னம்மா பண்ணிட்டு இருக்க, இங்க போன் எல்லாம் பேசக்கூடாது, வேலை செய்யற இடத்துல வந்துட்டு உனக்கு என்ன போனு, ஃபர்ஸ்ட் நீ கட் பண்ணு அப்படின்னு சொன்னதும் தங்கமயில் இருந்துகிட்டு சரிம்மா நான் கட் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. பாண்டியனும் கோமதியும் பாக்கியம் வீட்டுக்கு போறாங்க. அங்க போனதும் பாண்டியன் இருந்துகிட்டு, இந்த சைட ஒரு வேலைக்காக வந்தோம், அதனால சரி உங்களை பார்த்துட்டு போலான்ட்டு தான் வீடு வரைக்கும் வந்துட்டு போனோம். பாக்கியம் இருந்துகிட்டு, நீங்க எவ்வளவு வசதியா இருக்கிறீங்க, என் பொண்ணுக்கு இப்பதாங்க கல்யாணமே ஆச்சு, அதுக்குள்ள வேலைக்கு போகணுமா அப்படின்னு சொன்னதும் பாண்டியன் இருந்துகிட்டு, கோமதி கல்யாணம் ஆனதுல இருந்து வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு இருந்தா, நான் தான் வந்து வேலைக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன், பாருங்க இன்ன வரைக்கும் என்னையே தான் சொல்லி காமிச்சிட்டு இருக்கா, அந்த மாதிரி உங்க பொண்ணு வந்துடக்கூடாதுல்ல.
டு. ல.
பாக்கியம் வந்து மனசுக்குள்ளேயே நம்ம பொண்ணு கஷ்டப்பட தான் போறா, என்னைக்கு பாண்டியன் கிட்ட மாட்ட போறான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. தங்கமயில் கூடிய சீக்கிரத்துல பாண்டியன் கிட்ட மாட்டினா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.